ஏ எல்லாருக்கும் வணக்கம். Welcome to living and winning. அதாவது ஈர்ப்பு விதி அப்படிங்கிறது வந்து நம்ம எதை நினைக்கிறோமோ, நம்ம எதை சொல்கிறோமோ, எதை பேசுகிறோமோ அதுதான் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லுது. நீங்கள் மோசமான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்களும் அது மாதிரி தான் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போது நாம் எப்போவுமே நம்ம எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் நடக்குதா, நடக்கலையா, நான் போயிட்டுருக்கக்கூடிய வழி கரெக்டாக இல்லையா, நான் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள், அதாவது ரிலேஷன்ஷிப்புக்கு தானே நம்ம நிறைய விஷயத்த செய்வோம், உறவுமுறை சார்ந்த விஷயத்தை தானே நம்ம செய்வோம், அது வந்து சரியாக நடக்குமா நடக்காதா அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகங்கள் இருக்கும். என்கிட்டயும் நிறைய பேர் கேட்பாங்க. அப்போது எப்படி அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயத்த சொல்கிறேன். உங்களுக்கு இன்னைக்கு என்னென்னலாம் நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு பாருங்கள். அதாவது இப்போ நீங்கள் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி எதிர்பார்த்த விஷயங்கள் இன்றைக்கி நடக்குதா, இல்லை அதை விட மோசமாக நடந்துகிட்டு இருக்கா? நீங்கள் குறிப்பாக சொல்ல போனோம் அப்படின்னா நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்களா, இல்லை கவலையாக இருக்கீங்களா, இல்லை ஒரு குழப்பமான சூழ்நிலையில் இருக்கீங்களா அப்படிங்கிறத பாருங்கள். இப்படி எந்த சூழ்நிலையில் இருக்கிறீங்க அப்படின்னு பார்த்தாவே போதும். நீங்கள் உங்களோட உணர்வுகளை பொறுத்து, நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் நீங்கள் சரியாக போயிட்டுருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிறத சொல்லும். அதாவது நீங்கள் நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி நீங்கள் என்ன பேசுகிறீங்களோ, என்ன நினைக்கிறீங்களோ, என்ன வேணும்னு ஆசைப்படுறீங்களோ அதுதான் இந்த உலகத்தில் நடக்குது அப்படின்னு சொல்லியிருப்போம். அப்போது இந்த உணர்வுகளில் நீங்கள் வந்து எந்த மனநிலையில் இருக்கிறீங்க அப்படின்னு தெரிஞ்சாவே உங்களுக்கான விஷயங்கள் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக எப்போவுமே சந்தோஷமாக மனநிலையை வச்சுக்கிறதும், கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கிறதும், நம்பிக்கையாக இருக்கிறதும் ரொம்ப ரொம்பவே முக்கியம். அது எந்த ஒரு விஷயத்த அட்ராக்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, குறிப்பாக ரிலேஷன்ஷிப்பு, ஒரு வேலை, ஒரு ஒரு தொழில், இல்லை புதுசாக ஒரு வந்து நான் பணத்தை அட்ராக்ட் பண்ணணும்னு நம்புகிறேன். நிறைய பேர் வந்து இப்போல்லாம் வந்து கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்காங்க. அவங்கக்கிட்ட போயிட்டு வந்து நீ கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுன மாதிரி உனக்கு போஸ்டிங் கிடைச்ச மாதிரி நீங்கள் வந்து நம்பணும் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா அவங்க ஏற்கனவே ஃப்ரஸ்ட்ரேஷனில் இருப்பாங்க, ரொம்ப கவலையில் இருப்பாங்க. அப்போ வந்து அவங்க அந்த மனநிலைக்கு போகிறது ரொம்பவே கஷ்டம். சரியா? அப்போது நீங்கள் அவங்க எந்த மாதிரியான நம்பிக்கையை வச்சுருக்கோம் அப்படின்னா, கண்டிப்பாக எனக்கு வேலை கிடைக்கும், நான் கண்டிப்பாக எக்ஸாமில் பாஸ் ஆவேன், எனக்கு எதிர்பார்த்த மாதிரியே போஸ்டிங் எந்த இடத்துல வேணுமோ அது எனக்கு கிடைக்கும் அப்படின்னு நினைக்கலாம். இல்லைன்னா போஸ்டிங் கூட விடுங்க, நான் எதிர்பார்க்கக்கூடிய வேலை கிடைக்கும், நான் எதிர்பார்க்கக்கூடிய அந்த சம்பளத்தில், அந்த சேலரியில், அந்த நான் எதிர்பார்த்த, அதாவது இப்போது குறிப்பிட்ட ஒரு எக்ஸாம் போஸ்டிங்காக அவங்க எழுதிட்டு இருப்பாங்கள்ல, அந்த வேலை எனக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்தால் மட்டும் போதும். இந்த எக்ஸாமில் நான் பாஸ் ஆகிறேன், எனக்கு அந்த வேலை தான் அப்படின்னு. ஏன் அப்படின்னா சில பேர் எக்ஸாமில் பாஸ் ஆகிடுவாங்க, ஆனால் அந்த வேலை வந்து கிடைக்கிறதுக்கு டிலே ஆகும். ஸோ ஒரு வருஷம் ரெண்டு வருஷம், சில டைம் வந்து அது கிடைக்காம கூட போயிடும். இந்த மாதிரி சிம்பிளாக நீங்கள் பாசிட்டிவாக திங்க் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் போதும், உங்களுக்கு தேவையான விஷயங்கள் நடக்கும். இப்போ ரிலேஷன்ஷிப்புக்கு வரலாம். ஒரு நபரை நீங்கள் வந்து அட்ராக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. இந்த நபர் என்கிட்ட பேசணும், அவ்வளோதான். நீங்கள் மனசில் திங்க் பண்ணிடுறீங்க அப்படின்னா அவ்வளோதான், முடிஞ்சது. நீங்கள் சிம்பிளாக அதை விட்டுட்டு let it go அப்படிங்கிற ஒரு விஷயத்த பண்ணிவிட்டு கம்முன்னு போங்க. அதை மறந்துட்டு உங்கள் வேலையை பாருங்கள். கண்டிப்பாக அது உங்ககிட்ட வந்து சேரும். உங்களுக்கு அது கிடைக்கிறதுக்கான சூழ்நிலை உங்களை சுற்றி மாறும். இல்லைனா உங்களை அந்த சூழ்நிலைக்குள்ளே புஷ் பண்ணும், தள்ளி விட்டுரும். சரியா? இப்போ நீங்கள் ஒரு ஆஃபீஸ்லேயே ஒரு நபரை வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு, ஒரு ஒரு பொண்ணையோ ஒரு பையனையோ ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் நீங்கள் பேச ட்ரை பண்ணுறீங்க, ஆனால் பேச வந்து எந்த ஒரு காரணமும் கிடைக்கல. இருந்தாலும் எனக்கு பேசணும், அவங்க கூட பழகணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குது அப்படின்னா அதுக்கான சூழ்நிலை எல்லாமே மாறும். இல்லைன்னா அவங்கக்கிட்ட நீங்கள் போய் பேசுகிறதுக்கான ஒரு சூழ்நிலையை பிரபஞ்சம் ஏற்படுத்தும். இந்த இடத்துல பிரபஞ்சம் அப்படிங்கிறது வந்து கடவுளாக இருக்கலாம், சூழ்நிலையாக இருக்கலாம். நான் வந்து பிரபஞ்சம் அப்படின்னு யூஸ் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் எதுவாக வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச கடவுளை கூட கும்பிட்டுக்கோங்க. இதனால தான் எனக்கு அது நடந்தது அப்படின்னு சொன்னால் கூட சரி. இந்த மாதிரி அந்த சூழ்நிலைகள் எல்லாமே மாறும் அப்படிங்கிறத நம்பினா மட்டும் போதும். இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் ஒரு விஷயத்தை எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அதை பற்றி பொ பொழுதுன்னைக்கும் ஃபுல் டே அதை பற்றி யோசனை பண்ணி பண்ணி நெகட்டிவாக ஃபீல் பண்ணக்கூடாது. அதாவது கவலை தர மாதிரி, எனக்கு பேசலைன்னா என்ன ஆகும், என்னை திட்டிட்டாங்க என்ன பண்ணுறது, என்கிட்ட பேசாமல் போயிட்டாங்களே என்ன பண்ணுறது அப்படின்னு. இப்போ ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு விஷயத்தை, அதாவது ஒரு களிமண்ணில் ஒரு உருவத்தை செய்கிறீங்க, அதை வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் விட்டால் தானே அது நிலையாக நிற்கும். சரியா? காலத்துக்கும் அழியாத மாதிரி அப்படி நிற்கும். அதை விட்டுட்டு நீங்கள் செஞ்சு முடித்த உடனே நீங்கள் ஒரு நெகட்டிவ் அப்படிங்கிற ஒரு அமிலத்தால், ஒரு ஆசிட்டால் அதை வந்து அது மேலே ஊற்றிட்டீங்க அப்படின்னா அது ரொம்ப அழிஞ்சு போயிடும் இல்லையா? அந்த கரைஞ்சி போயிடும்ல. அந்த மாதிரி தான் நீங்கள் ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துட்டு அது மேலே நெகட்டிவை போட்டுக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கான விஷயங்கள் வந்து நல்ல மாதிரி ஆரம்பித்தாலும் முடியும் போது அது அழிஞ்சிருது, உங்களுக்கு கிடைக்காம போயிடுது. ஓகேவா? ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்பிக்கை, கொஞ்சம் பாசிட்டிவ்னஸாக இருங்க, நேர்மறையாக சிந்திங்க, கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் சந்தோஷமாக இருங்க. நீங்கள் எதிர்பார்த்தது கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோ உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். சரியா? இந்த மாதிரி நீங்கள் இருந்தால் மட்டும்தான் ஈர்ப்பு விதி அப்படிங்கிறது ஒர்க் ஆகும். இங்கே ரிலேஷன்ஷிப்பு, வேலை, பணம் அப்படிங்கிறதெல்லாம் முக்கியம் இல்லை. நீங்கள் நம்பிக்கையோட சந்தோஷமாக இருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். மன உறுதி இருக்கா அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். இதுக்கு மேலேயும் ஏதாவது உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. உங்களுக்கு டவுட் எதாவது இருந்தாலோ இல்லை சக்ஸஸ் ஸ்டோரிஸ் இருந்தாலோ நீங்கள் அதுக்கு காண்டாக்ட் பண்ணலாம். அதே மாதிரி உங்களோட கருத்துக்களை நீங்கள் கமெண்டில் கொடுக்கலாம். ரொம்ப நன்றி, வணக்கம்.